வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஜோடி are you ready அதோட முதலாவது ப்ரொமோ. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல பேர் ஜோடி are you ready பார்த்ததற்கு இனிமேல் இந்த ஃபினாலே அதற்கும் சரி வெயிட் பண்ணுறது அப்படின்னா ரவீனா அண்ட் ரவீனாவோட பேர் வந்து விக்னேஷ் அவர்கள், சரிங்களா? இதுதான் மறுக்க மறக்க முடியாத உண்மை. சரி, அப்போ அந்த ப்ரொமோ ஸோ அண்ட் அங்கே போய் பார்த்தவர்கள் பல பேர் வந்து சொன்ன விடயங்கள், ரவீனா அவர்களுக்கு கிடைச்ச பாராட்டு, ஸோ அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் போன இடத்துல இன்று வந்து அர்ச்சனா அவர்கள் போகிறாங்க. அப்போ மணி மாஸ்டர் அவர்களுக்கு அப்போ அவர் அங்கே இருக்கக்குள்ள நடந்த சம்பவம். ஸோ ஆரி அவர்களுக்கு வந்து ஒரு விடயம் ஒன்று நடந்துச்சு, அது மணி மாஸ்டருக்கு நடந்துச்சு. இதை பற்றி பல பேர் பேசல. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இன்று ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அப்போ அதே இடம். ஸோ என்ன விடயம் அப்படி என்பதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி. ஸோ இன்னொரு பிரபலம் வர இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி குக்கு வித் கோமாளி வந்து வெறித்தனமாக இருக்க போது அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ யார் அந்த பிரபலம் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விடயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட், சரிங்களா? ஐயோ இப்படி நடந்து போச்சே ஏ அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பு வைக்க வைக்காம பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தப்பு பண்ணாலோ இல்லை ஒரு நெகட்டிவிட்டி வந்தாலோ சரி நம்ம இப்போ பண்ண வேணாம் அப்புறம் பண்ணுவோம் அப்படின்னு போட்டு அப்படியே போயிடும், சரிங்களா? அப்புறம் பண்ணுவோம்னா அது கை கை மாறி போயிடும், சரிங்களா? பல பேருக்கு இதான் நடந்திருக்கு, பல பேர் காணாமல் போயிருக்காங்க. பட் ரவீனா அவர்களுக்கு இருபது வயசு. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, பட் அவங்க பிரதீபண்ணாவோட பேசிட்டாங்க, சரிங்களா? அவங்க கால் பண்ணி பிரதீபண்ணாவோட அவங்களும் சரி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து பேசிட்டாங்க. அதில் கூட ரவீனா அவர்கள் அந்த விடயத்தை வீடியோக்கள்லையோ இன்டர்வியூக்கள்லையோ ஒரு அஞ்சு டைட்டில் போட்டு அவங்க சொல்லலை. இல்லை பிரதீப் அவர்களுக்கு கால் பண்ணி அதெல்லாம் அவங்க அதை யூஸ் பண்ண விரும்பலை, சரிங்களா? பல பேர் பிரதீப் அவர்களை வெளியில் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் பிரதீப் கிட்ட பேசிட்டேன், பிரதீப் என்னோட மச்சான், பிரதீப் என்னோட ஃப்ரெண்டு, பிரதீப் எனக்கு மெசேஜ் பண்ணுறான் அப்படின்னு பல பேர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் ரவீனா அதை யூஸ் பண்ணல, அங்கே நிற்கிறாங்க ரவீனா அவர்கள். ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது அவங்களுடைய மனசுக்கு அது ஒரு தெரிஞ்சால் மட்டும் போதும், வெளியில் நம்ம அதை திரும்ப சொல்ல தேவையில்லை. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம்னு ஜோடி ஆயுரடிக்குள்ளே போனது பல பெண்களுக்கு ரவீனா அவர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இன்னும் அமைய வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஃபினாலேல பல கண்கள், உதாரணத்துக்கு ஒரு நூறு பேர் பார்த்தாங்கன்னா அதில் எண்பது எண்பத்தஞ்சு பேர் வந்து ரவீனா அண்ட் விக்னேஷுக்காக, முக்கியமாக ரவீனாக்காகத்தான் பார்க்குறார்கள். அப்படி இருக்கக்குள்ள முதலாவது ப்ரமோ கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வருத்தனமாக தான் பண்ணுறாங்க. பட் அந்த ஒரு இது லாஜிக் அப்படின்னு இருக்குல்ல, இப்போ நம்ம ஒன்றுலேருந்து பத்துக்கு போகிறோம், அப்போ ஒன்பது வரைக்கும் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் நம்ம ஏதோ தானோன்னு போயிட்டு பத்தில் மட்டும் நம்ம வெறுத்தனமாக நல்லா பண்ணால் அது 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 பெருசா இல்லை ஒன்றுலேருந்து பத்து வரைக்குமே உயிரை கொடுத்து பெஸ்ட்டாக வந்து பண்ணிட்டு வந்தால் எது பெஸ்ட்டு? ஸோ இங்கே ரவீனா அண்ட் விக்னேஷை பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் அவங்க பெஸ்ட்டாக தான் கொடுத்தாங்க. அதற்கு உதாரணம், இது வரைக்கும் இந்த ஜோடி ஆயுரடியில் நடந்த எந்த ரவுண்ட்லையுமே அந்த டேஞ்சர் ஜோனுக்கு போகாத ஒரே ஒரு ஜோடி அப்படின்னா அது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். பிரஜ்வால் அண்ட் ரம்யாவாக இருக்கட்டும், அண்ட் கபீர் அவர்கள் வெளியில் போயிட்டாரு. ஸோ பிரஜ்வால் அண்ட் ரம்யா வந்து ரம்யா ஒரு செகண்ட் ரவுண்டில் ஒரு ஸ்டெப்பை மறந்துருப்பாங்க. ஸோ அப்போவே அவங்க வெளியில் போக வேண்டிய நபர் தான். ஸோ மீதி நபர்கள் அந்த டேஞ்சர் ஜோனுக்குள்ளே வந்தவங்க தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இதில் அந்த டைட்டிலுக்கு முதல் உரிமை ரவீனா அண்ட் விக்னேஷுக்கு தான். என்னோட இதுபடி நான் ஜட்ஜாக இருந்தால் நான் இதைத்தான் முடிவு பண்ணுவேன். சரியா? நம்ம ஆரம்பத்திலேருந்து அந்த பத்து வரைக்கும் எப்படி போனோம் அப்படின்றது தான் முதலிடம் கொடுக்கணுமே தவிர கடைசியில் வந்து நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்றது இல்லை. சரியா? நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அண்ட் விக்னேஷோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பல பேர் அங்கே போனவர்களும் சரி, இப்போ சண்டே பார்க்க இருப்பவர்களும் சரி, காத்திருப்பது அவர்களுக்காக. ப்ரமோலையும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் க்ரீன் கலர் காஸ்டியூமில் வேறு லெவலில் வெறித்தனமாக இருந்துச்சு. அண்ட் அந்த ப்ரமோல பார்க்கக்குள்ள மீதி எல்லாருமே நல்லா தான் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ எனக்கு கிடைச்ச தகவல்களின்படி சாயிசா மேம் அவர்கள் is a wonderful dancer. அவங்க அவங்களுக்கு நடனம்னா வெரி வெரி ஒரு ஒரு லைஃப்பில் வந்து நடனத்துக்கு முன்னுரிமை கொடுக்குற நபர் தான் சாயிசா மேம் அவர்கள். அவங்க ரவீனா அவர்களை ஸ்பெஷலாக வாழ்த்தியிருக்காங்க அப்படின்னது நமக்கு வந்த அப்டேட். ஸோ ஆல்ரெடி ரவீனா அவர்கள் பதினெட்டு படம் நடிச்சிருக்காங்க, இனிமேல் ஹீரோயினாக நடிக்கணும். ஸோ இந்த ஜோடி ஆயுரடி மூலம் இப்போ பார்த்திபன் சார் போயிருக்காரு, சாயிசா மேம் இருக்காங்க, பல நட்சத்திரங்கள் பார்ப்பாங்க. ஸோ இந்த ஜோடி ஆயுரடி ரவீனா அவர்களுக்கு வந்து சினிமாவில் ஹீரோயினாக படங்கள் பண்ணுவதற்கான ஒரு முதல் ஸ்டெப்பாக அமையும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன், விஷ் பண்ணுறேன். ஸோ காத்திருப்போம் மீதி ப்ரொமோக்கும் சண்டே நிகழ்ச்சிக்கும். சரிங்களா? ஸோ ஓகே, இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள் ஆல்ரெடி அவர் போகிற இடமெல்லாம் அவரை கொண்டாடுறாங்க. இது வரைக்கும் எந்த ரன்னருக்கும் கிடைக்காத மரியாதைகள், வாழ்த்துக்கள். பிக் பாஸில் வந்த சவுத்தில் பிக் பாஸ் தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், நம்ம தமிழாக இருக்கட்டும், கன்னடாவாக இருக்கட்டும், எந்த பிக் பாஸ்லையுமே போன ரன்னருக்கு இப்படி மரியாதையும், ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் ஒரு ரன்னர் வந்து இவ்வளவு தூரம் எழுச்சியை கண்டது அப்படின்னா அது மணி அவர்கள் தான். ஸோ பல பேர் குழம்பி இருக்காங்க, பல பேர் குழம்பி இருக்காங்க அப்படின்னா வின்னர் யாரு அப்படின்னு தான். சரியா? ஆக்சுவலாக வின்னருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையெல்லாம் ரன்னராக வந்த மணி மாஸ்டர் அவர்களுக்கு கிடைக்குது. அப்போ எனக்கும் ஆஸ் அ ரிவ்யூவராக இருக்கிற எனக்கும் ஒரு டவுட் வந்து வருது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு. சரிங்களா மக்களே, நீங்களே சொல்லுங்க, உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கும்ல. ஸோ அந்த அளவுக்கு மக்களோட ரெஸ்பான்ஸும் மக்களோட வாழ்த்துக்களும் மக்களோட தேடுதல்களும் மணி அவர்களை நோக்கி அதிகமாக இருக்கு. அது நடக்கிற சம்பவங்களை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, ஒரு பெரிய மாலுக்கு. ஸோ அப்போ அங்கே வந்து ஒரு தற்செயலாக நடந்தது. அங்கே அவரை கண்டவர்கள் அவரை சூழ்ந்து ஃபோட்டோ எடுத்ததாக இருக்கட்டும், பல பேர் வந்து அந்த welcome back Mani Bigg Boss seven Tamil winner அப்படின்னு போட்டதாக இருக்கட்டும்னு கொண்டாடி இருக்காங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் இன்னொரு மாலுக்கு போகிறாங்க அஞ்சு முப்பதுக்கு விஜயா மாலுக்கு. அது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன், கடை திறப்பு விழாவா இல்லை என்னன்னு தெரியலை. ஸோ பார்ப்போம் இந்த அஞ்சு முப்பது மணிக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு, சரிங்களா? ஸோ what ever மணி அவர்கள் போகிற இடமெல்லாம் சிறப்பு, சரிங்களா? அது வீடியோக்களை பார்க்கக்குள்ளேயே பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி அவர் வந்து சினிமாவில் கலக்கணும். நான் டனிஸ்டோக்கில் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், பிரபுதேவா சார் அவர்கள், லாரன்ஸ் அண்ணா அவர்கள், அப்புறம் சாண்டி அண்ணா அவர்கள், இந்த மூணு பேருமே டான்ஸாக இருக்கட்டும், கொரியோகிராஃபியாக இருக்கட்டும் அண்ட் ஆக்டிங்காக இருக்கட்டும் சிறந்தவர்கள். இப்போ அவங்களோட ந நடனம் மட்டும் இல்லாமல் நடிப்பிலும் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வேறு மாதிரி போகுது, சூப்பராக போகுது. அதே போல் இப்போ அவங்களுக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட்டு கொரியோகிராஃபர் டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னா நம்ம மணி அவர்கள். ஸோ அவரும் வந்து இந்த டான்ஸு கொரியோகிராஃபியோட சேர்த்து அவருடைய நடிப்பும் சினிமாவில் ஜொலிக்கணும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. தலைவர் ஒன் செவன்டி ஒனுக்கு நிறைய போட்டி போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட்டே நம்ம சொல்லுவோம், மணி மாஸ்டர் இருக்காரா இல்லையான்னு காத்திருப்போம், சரிங்களா? ஸோ இது மணி அவர்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான, மணி அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து குக்கு வித் கோமாளி. ஸோ வழக்கமாக நான் வந்து பிக் பாஸுக்கு தான் எதிர்பார்ப்பு அதிகம், குக்கு வித் கோமாளி பெருசாக பார்க்குறதில்ல. பட் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிக் பாஸ் ஸ்டைலில் ஜோடி ஆயுரடி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்டைலில் தான் பண்ணியிருந்தாங்க எவிக்ஷன் எல்லாம். ஸோ இந்த முறை பிக் பாஸோட ஒரு ஸ்டைல் ஒன்று குக் வித் கோமாளியிலும் இருக்கும் அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற அப்டேட். பல மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு எபிசோடு ரெண்டு எபிசோடு கிட்ட எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கும் இந்த முறை குக் வித் கோமாளி மேலே ஒரு பார்வை ஒன்று அதிகமாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி பிரியங்கா அவர்கள், ஆக்ட்ரஸ் சுஜிதா அவர் சுஜித்ரா அவர்கள், பாண்டியன் ஸ்டோர்ஸ் அவங்க. ஸோ இந்த பிரபலங்களோட சேர்த்து இப்போ இன்னொருத்தங்க கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. யார் அப்படின்னா பூஜா வெங்கட் அவர்கள். ஆல்ரெடி டிஜே பிளாக் அவர்கள் இருக்காங்க, இப்போ பூஜா வெங்கட்டும் இருக்காங்க. ஸோ வேற லெவலில் இந்த Cooku with Comali season five இருக்க போகுது அப்படி என்பதான் இப்போ குக்கு லிஸ்ட்டு கோமாளி லிஸ்ட்டு பார்க்கக்குள்ள தெரியுது. ஸோ காத்திருப்போம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.